மானாமதுரையில் புதிதாக கட்டப்பட்ட கீழப்பசலை மதகு அணையில் இரு கரைகளையும் தொட்டுச் செல்லும் பிரத்யேக கழுகு பார்வை காட்சி. தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாக வரலாறு காணாத வகையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் கொளுத்தும் வெயில் காரணமாக நீர்நிலைகளில் இருந்த நீரானது வற்றியது. இந்நிலையில் தமிழகத்தில் ஆங்காங்கே கோடை மழையும் பெய்ய துவங்கியுள்ளது. இந்த நிலையில் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்க தமிழக அரசு சார்பில் ஆணை வெளியிடப்பட்ட நிலையில் வைகை அணையிலிருந்து வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனால் ஐந்து மாவட்டங்களில் ஆற்றின் கரையோரம் வசிப்போர் ஆற்றில் இறங்கவோ கடக்கவோ வேண்டாம் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் வைகை நீரானது மானாமதுரை கீழப்பசலை அணை கட்டும் பணியானது முடிவடையும் தருவாயில் உள்ள நிலையில் தற்பொழுது வைகையில் திறக்கப்பட்ட தண்ணீரானது இரண்டு கரைகளிலும் உள்ள மதகு மற்றும் தடுப்பணைகளை தொட்டுச் செல்லும் கழுகு பார்வை காட்சி வெளியாகி உள்ளது. தற்பொழுது நான்கு நாட்கள் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் குறைவாக உள்ள நிலையில் மதகு அணையில் செல்லும் நீரை கண்டு ரசிப்பதற்கு ஏராளமான பொதுமக்கள், குழந்தைகள் என வந்த வண்ணம் உள்ளனர்.